Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலா என்னென்ன ராசி பலன்கள் அமைஞ்சிருக்கு, ராசிக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன எல்லாத்தையுமே நமது ராசிக்கு மட்டும் டீட்டெயில்டாக இந்த வீடியோல நமது ராசி பலன்களை தொகுத்து வழங்க இருக்கிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். முழுமையாக இந்த வீடியோவை பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்க மொபைல் தேடி தினசரி நமது ராசி பலன்களுடைய அப்டேட்ஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கணும்னா இப்பவே நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களுடைய மனமார்ந்த ஆதரவுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஆதரவு தரப்போகக்கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. வாங்க, இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மே மாதம் பதினாறாம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் மூன்றாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய நெஞ்சார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசியிலேயே ராகு செவ்வாய் சேர்க்கையும், இரண்டாம் இடமான தனஸ்தானத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. மூன்றாம் இடத்துல குருவுடன் சூரிய பகவான் இணைந்து காணப்படுகிறார். மேலும் இன்றைய தினம் ஏழாம் இடத்தை வந்து குரு பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. குரு பலன் ஏற்பட்டுள்ளதுங்க. இன்றைய தினம் வியாழ நோக்கம் ஏற்பட்டுள்ள ஒரு சிறந்த தினமாக அமைந்துள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்க இல்லத்துல சுபகாரியங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைந்த ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுடைய வீட்டில் வந்து எந்த விதமான சுபகாரிய முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்ளும் போது உங்களுக்கு உண்டான நல்ல ஆதரவு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இப்பொழுது நல்ல திருமண நேரம் உங்களுக்கு சிறப்பாக அமைந்துள்ளதுங்க. ஆண் பெண் என யாராக இருந்தாலும் இப்பொழுது திருமணத்திற்கான நேரம் வந்துள்ளது. சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க வீட்டில் விவாக பேச்சுவார்த்தைகளை தாராளமாக நடத்தலாங்க. அது நல்ல வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான வெற்றிகளை பெற்றுத்தரும். இன்றைய தினம் உங்க பேச்சுகள் மூலமாக நல்ல அனுபவங்கள் வெளிப்படுங்க. அந்த அனுபவங்கள் உங்களை வந்து நல்ல ஒரு மதிப்புமிக்க ஒரு நபராக வெளியில கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். நல்ல செல்வாக்கு கூடுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள் பஞ்சாயத்துகள்ல நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல ரிசல்ட்டை வந்து இன்றைய தினம் பெற முடியும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். எந்த காரியம் எடுத்துக்கிட்டாலும் சரிங்க, அதுல ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஆற்றல் மிக்க காணப்படுவீங்க. இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து ஆரோக்கியம் உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தரதுனால நிறைய காரியங்கள் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் சின்ன சின்ன நெருக்கடியான சூழல் இருந்தாலும் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொண்டு இன்றைய தினம் நீங்க பிரச்சனையிலிருந்து வெளியே வர முடியுங்க. புதிய புதிய விஷயங்கள்ல நீங்க ஆர்வத்தோடு பங்கேற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு புதுசா நிறைய விஷயங்களை கலந்துக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். அலுவலக பணிகள்ல சக ஊழியருடைய ஆதரவு இன்னைக்கு பெருகும். மனசுல அன்பு மற்றும் பக்தி நிறைந்த தெய்வீகமான சிந்தனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. ஆனா குறுகிய மனப்பான்மையை வந்து மனதுல நீங்க அண்ட விடக்கூடாதுங்க.
ஏன்னா குறுகிய வட்டத்துக்குள்ள நீங்க இருந்தீங்க அப்படின்னா எந்த விதமான முன்னேற்றமும் நீங்கள் வந்து காண முடியாமல் போகும். அதனால கவலைகள் தான் மிஞ்சுங்க. அதனால அந்த மாதிரி இருக்காதீங்க. பரந்த மனதோடு செயல்படுவது ரொம்ப முக்கியம். உங்க சிந்தனையின் சக்தியை வளர்த்துக் கொள்வதற்கு நீங்கள் விசாலமாக யோசிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. குறுகிய கட்டத்துக்குள்ள நீங்க அடை அடைபடக்கூடாது. இன்றைய தினம் அதன் மூலமாக நிச்சயமான நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். வியாபார ரீதியாக வியாபாரிகளுக்கு சிறந்த தன லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மேலும் உங்க வியாபாரத்துல புதிய உயரங்களை நீங்கள் கண்டிப்பாக எட்ட முடியும். உங்களது குழந்தைகளுடைய ஆரோக்கியம் காரணமாக நீங்க கொஞ்சம் பிஸியா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் தனி கவனம் செலுத்தி உடனடியாக நீங்க வந்து அக்கறை செலுத்த வேண்டியது ரொம்ப முக்கியங்க. கொஞ்சம் நீங்க அலட்சியமாக கூட இருக்கக்கூடாதுங்க. உங்க குழந்தைகளோட ஆரோக்கியத்துல நீங்க இன்றைய தினம் சிறப்பான கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியம். தொழில் வளத்தை நீங்க வந்து சிறப்பாக மேம்படுத்தணும் அப்படின்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், உங்களுடைய திறமைகளை நீங்க முழுமையாக வெளிப்படுத்தி உங்க தொழிலை வந்து உங்க திறமைகளை முழுமையாக காட்டுவது ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக தொழில் வளம் நீங்கள் வரம்பில்லாத வெற்றிகளை பெற்று சிறப்பான ஒரு நல்ல வெற்றிகரமான ஒரு மனிதராக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க கை ஓங்கணும் அப்படின்னா அலுவலக பணியிலும் சரி உங்களது முழுமையான திறமைகளை நீங்க வந்து சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்க வந்து செல்வாக்கு மிக்க நபராக மாறிவிட முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் பிரகாசமான நல்ல காதல் உணர்வுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனக்குறந்த காதலரின் கண்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கொடுங்க. அவரை நீங்கள் சந்திப்பதே உங்களுக்கு வந்து மிகச்சிறந்த நல்ல ஒரு புத்துணர்வை உங்களுக்கு உருவாக்கி தரும். எனவே காதல் இரவு வெளிச்சமாக மாறக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நல்ல ஒரு சந்தோஷமான ரொமான்ஸ் உணர்வுகளை உங்களுக்கு அள்ளித்தர காத்திருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றவங்க என்ன நடக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நீங்க பொருட்படுத்த மாட்டீங்க. மாறாக இன்றைய தினம் உங்களுக்கு ஆசைப்பட்ட சில காரியங்களை செய்து முடிப்பதற்கு நீங்கள் தயங்காமல் வந்து நிறைய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. ஓய்வு நேரத்துல கூட நீங்க முக்கியமான சில நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஆனா தனிமை தான் நீங்க வந்து முக்கியத்துவமாக எடுத்துக்கொண்டு சில தனிமை சம்பந்தமான முயற்சிகளை நீங்க அதிகமாக ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க நண்பர்களே. அதன் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஏன்னா தனிமையில் இருக்கும்போது உங்க சுய முன்னேற்றத்திற்கான நல்ல திட்டங்களை உங்களால் ஈட்டிக்கொள்ள முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். திருமண வாழ்க்கை மிக மிக அழகாக மாறும். ஏன்னா நீங்க செய்யக்கூடிய திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் திருமண வாழ்க்கையை அழகாக மாற்றுவதற்காக சின்ன சின்ன ஐடியாக்கள் பண்ணா கூட அது மிகச்சிறந்த நல்ல பெனிஃபிட்டாக உங்களுக்கு அமையுங்க. எனவே நீங்கள் எடுக்கக்கூடிய சிறிய முயற்சி உங்க திருமண வாழ்க்கையை பியூட்டிஃபுல்லாக மாற்றுறதுக்கு காத்திருக்குங்க. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை ரெண்டுமே இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலிருந்து கூட நல்ல தகவல், ஆதாயம் தரக்கூடிய தகவல் வந்து சேரும். இன்றைய தினம் குடும்பத்துல சந்தோஷ அலை வீசக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. வியாபார ரீதியாக பொருளாதார முன்னேற்றம் சூப்பராக இருக்கிறதுங்க. உத்தியோகத்துல சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது உங்களுக்கு எதிர்பார்த்தபடி இனிமையை தருங்க. எனவே நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். அலுவலக பணிகளை உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்க பேச்சுக்கள் மூலமாக நிறைய பெனிஃபிட்டை பெற முடியும். உங்க அனுபவத்தை வந்து வெளிப்படுத்த முடியும். சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. இன்றைய தினம் ஆன்மீக பக்தி நிறைந்த நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. எனவே அற்புதமான சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய ஆர்வம் பெறக்கூடிய, ஆதரவு பெறக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது இன்றைய தினம். மேலும் மங்களகரமான நாளுங்க. உங்க வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் இப்பொழுது நடத்தலாம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் கிரே கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஃபோர் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள், வம்பு வழக்குகளை நல்ல ரிசல்ட் நீங்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்கள் பேச்சுக்களை நீங்கள் சிறப்பாக வந்து வெளிப்படுத்துங்க. உங்கள் பேச்சுக்கள் மூலமாக அனுபவங்கள் மற்றவங்களுக்கு புரியக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதனால உங்களுக்கு கெத்து கூடும். இன்றைய தினம் அனுபவம் வெளிப்படக்கூடிய ஒரு நாளுங்க. மேலும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகளை இன்னைக்கு கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளை இன்னைக்கு தீர்ந்து மிகச்சிறப்பான ஒரு நல்ல சுறுசுறுப்பான ஒரு நாளாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. எந்த காரியங்கள் எடுத்தாலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. சின்ன சின்ன பொருளாதார நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கள் சமாளிக்கக்கூடிய அளவு தான் இருக்குங்க. அதனால நீங்கள் தேவையில்லாமல் யாருக்கும் கடன் கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். உங்கள் பட்ஜெட்டை வந்து நீங்கள் மீறாமல் பாதுகாத்துக் கொள்வது ரொம்ப முக்கியங்க. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நிறைய விஷயங்களை ஈடுபடணுங்கிற ஆர்வம் உங்களுக்கு பெருகக்கூடிய நாள்ங்க. மேலும் இறை வழிபாடுகள், பக்தி சம்பந்தமான விஷயங்களை ஆர்வம் பெறக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு அமைகிறது. உங்களுக்கு ஆர்வம் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. நல்ல ஆதரவும் கூடும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.